ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க? ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளிமலை தேர் திருவிழாவுக்கு தான். எங்கள் ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான திருவிழானா வள்ளிமலை தேர் திருவிழா தான். அதுக்கு தான் போயிருந்தோம். எல்லாருமே கிளம்பி வந்தாச்சு. ஒரு அரை மணி நேரம் போல் வெயிட் பண்ணதுக்கப்புறமா பஸ்ஸு வந்தது. பஸ்ஸு வந்தது, வள்ளிமலைக்கு வந்தாச்சு. வள்ளிமலைக்கு வந்துட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நிறைய கடைங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ரங்கராட்டினமெல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு க தேர் வந்து நிலையில விழுற நேரம் வந்துடுச்சு அப்படின்றதுனால நாங்கள் லேட்டாக தான் வந்திருந்தோம். அந்த நிலையில விழுறதை பார்த்துட்டு அதனுடைய தேரெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தா எவ்வளோ ஜனம் இருக்குது. இன்னும் தேர் வரத்துக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இப்போவே இந்த அளவுக்கு ஜனம் வந்துடுச்சு. இன்னும் நிலையில விழ வேறு நேரத்தில் நிறைய ஜனம் கூடிடும். சுற்றி நிறைய ஜனம் இருந்தது. குட்டி பொண்ணும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா போன வருஷம் அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னால இந்த வருஷம் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். வந்துட்டு சாமி வரப்போது வரப்போகுதுன்னு எல்லாம் ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் அம்மா எனக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்னு சொன்னால், வள்ளி தேவானை இருக்காங்கள்ல முருகருக்கு, அவங்க ரெண்டு பேரும் வந்து இது வந்து இப்போ இருக்கிறது அம்மா வீடாக, இந்த நிலையில வந்து விழுறது வந்து மாமியார் வீடு. வரத்துக்கு ரொம்ப லேட் பண்ணுவாங்க. எ எல்லா தூரமும் வந்துடுவாங்க. இந்த கடைசி ஸ்டேஜில் மட்டும் ரொம்ப லேட் பண்ணி தான் வந்து நிலையில அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதை பார்க்குறப்ப ரொம்பவுமே ஒரு மாதிரி சாமிக்கும் எல்லா இதுவும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா நம்மளும் அம்மா வீட்டில் இருக்கிறப்ப ஜாலியாக இருக்கும். அம்மா வீட்டில் இருந்து மாமியார் வீட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்ற இது தான் தோணுச்சு எனக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப நேரமாக வரும் வரும்னு பார்த்துருந்து லேட்டாக பொறுமையாக வந்தாங்க. வந்து பார்த்ததுக்கப்புறமா சரியான ஜனம். அந்த நிலையில விழுற வரைக்கும் கூட அந்த அளவுக்கு ஜ கஷ்டம் தெரியல. அதுக்கப்புறம் விழுந்ததுக்கப்புறமா சாமி கும்பிட்டு எல்லாம் போகிறப்ப அடித்து பிடிச்சி தள்ளிக்கு நிறைய பேர் தள்ளி கிள்ளி விட்டுட்டு போயிருந்தாங்க. குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றுமே சமாளிக்க முடியவே இல்லை. அவள் வேறு ஜனங்க ஒரே வேக்காடு வேறு, வேக்காட்டில் வேறு அழுதுகிட்டே இருந்தாள் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் அம்மா கிட்ட தங்கச்சிக்கிட்டேன்னு எல்லார்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போயிட்டு இருந்தாள். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சாமியும் நிலையில விழுந்தது. அங்கே சக்கரத்தெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு நல்லபடியாக மனசுக்கு நிறைவாக முருகரை பார்த்தாச்சு. ரொம்பவுமே நிறைவாக இருந்தது அவரை பார்க்கறதுக்கு. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பி வந்தாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கற்பூரம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு குட்டி பொண்ணுக்காக ஒரு சின்னதாக ஒரு பால் மட்டும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா வளையல் வாங்கிட்டு பொரிக்கடலை வாங்கிட்டு, கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக பொரிக்கடலை வாங்கிட்டு போகணும் அப்படின்றனால பொரிக்கடலை வாங்கிட்டு பாப்பா அவளுக்காக கொஞ்சமாக கண்ணாடி, ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் வாங்கியிருந்தேன்.
வாங்கிட்டு எனக்காக நான் என்ன வாங்கினேன்னு பார்த்தா முருகர் ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. திருச்செந்தூர் முருகர் வந்து குழந்தை வடிவத்தில் நடக்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு ஃபோட்டோ மட்டும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.
போட்டோ இன்ஸ்டால.